ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம கருப்பு உளுந்து நெய் லட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ரெண்டு கிளாஸ் வந்து உளுந்து எடுத்துருக்கோம். இந்த 2 கிளாஸ் உளுந்தை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி உணர வைக்கணும். நீங்கள் வெயிலில் கூட உணர வச்சு எடுத்துக்கலாம், இல்லை வீட்டுக்குள்ளே உணர வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து எடுத்து அதை நம்ம வறுக்க ஆரம்பிப்போம். இதுக்கு வந்து நம்ம உடச்ச உளுந்து கூட எடுத்துக்கலாம், அதை வச்சும் பண்ணலாம். சரி வாங்க, இப்போ வந்து நம்ம பாத்திரத்தில் வறுத்து எடுத்துக்கலாம். அது நல்லா வறுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கருப்பாக தெரியும். அந்த டயத்துக்கு நம்ம அந்த பார்த்தீங்களா இப்போ கரெக்டாக வறுத்தாச்சு. அடுத்து தேவையானது வந்து ஒரு முக்கால் கிளாஸ் அரிசி. முக்கால் கிளாஸ் அரிசி எடுத்து அதே கிளாஸுக்கு முக்கால் கிளாஸ் அரிசி எடுத்து நல்லா வறுத்து எடுத்துடணுங்க. அது வறுத்து பொரிஞ்சு வரும், பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு. இந்த பார்த்தீங்களா பொரிஞ்சு வந்துடுச்சு. ஓகே, இந்த டயத்தில் நம்ம இறக்கி வச்சிடலாம். அடுத்து வந்து உடச்ச கடலைங்க ஒரு கிளாஸ், அதை எடுத்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். அதை நல்லா வறுத்துருவோம். அது நல்லா வறுபட்டு வந்துச்சு. இப்போ வந்து சுக்கு சேர்த்துக்கலாம், கொஞ்சோண்டு வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இருந்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை வந்து ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு பொடியை அரைச்சிடலாம். இது வந்து நம்ம இப்போ வந்து வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் வெல்லம் அந்த கணக்கில் எடுத்துருக்கோங்க. நம்ம இனிப்பு அதிகமாக சாப்பிடாதவங்க நம்ம வந்து ஒரு கிளாஸ் மட்டும் எடுத்தாலே போதும், இல்லை 1.5 கிளாஸ் எடுத்தால் போதும். இப்போ அதையும் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாங்க மொத்தமாக கலந்து. இப்போ வந்து இதை ஒரு வேறு பவுலில் மாற்றிடலாம். இப்போ வந்து நம்ம நெய் எடுத்துக்கலாங்க. நெய் எடுத்து ஹீட் பண்ணி அதில் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கணும், உருண்டை பிடிக்கணும். இதுக்கு பதிலாக நீங்கள் செக்கு நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், அவங்க வந்து நல்லா சாப்பிட்ணுன்னா நம்ம வந்து நெய் சாப்பிட்டா தான் நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வந்து செக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிடிச்சி உருண்டை மாதிரி பிடிச்சி நம்ம கொடுத்தோம்னா நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நம்ம அப்படி பண்ணலாம் நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.